முருங்கைக்கீரை வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்த்திக்கிறது ரொம்ப அவசியம். அதுவும் லேடிஸ்க்கெலாம் முருங்கைக்கீரை இரும்பு சத்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி சூப் வச்சுக்கலாம், பொரியல் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப அவசியம். ஆனால் இந்த கீரையை பிக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்குது. அதுவும் இந்த ஸ்டார்டர்ஸ்லாம் வந்து எப்படி சா கீரையை இந்த கீரையில் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கூட அவங்களுக்குலாம் தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த கீரை வந்து எப்படி ஈஸியாக உருவலாம் அப்படின்னுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சிலர் வந்து அந்த ஓட்டை ஓட்டை புண் ஓட்டை குண்டா இருக்கும் இல்லையா, அதில் வச்சு அப்படியே இழுத்து இழுத்து காமிக்கிறாங்க. அது வந்து அவ்வளோவா செட் ஆகலை. இப்போ நிறைய பேருக்கு உருவ தெரியும். இதை உருவ தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன் நான். இப்போ இதை பாருங்கள், பெரிய பெரிய குச்சா இருக்குல்ல, இதை டோட்டலாக எடுத்துக்கோங்க. இழுத்துட்டு முதல்ல இந்த லாங்காக இருக்க குச்சை ஆப்போசிட் சைடில் எடுத்திங்கனாக்கா இலையெல்லாம் கீழே உதிர்ந்துடும். இந்த குட்டி குட்டியாக அப்புறம் அப்புறம் பாருங்கள், இந்த சின்னதாக இந்த கொத்தாக இருக்குல்ல, அதையும் அப்படியே ஆப்போசிட் சைடில் லேசாக பிடிச்சி இழுக்கணும். அந்த குச்சிங்கள்லாம் இந்த பொரியல் பண்ணும்போது இருந்துச்சுன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. குச்சி இல்லாமல் இந்த கீரையை எடுக்கிறது தான் ஒரு சவாலான விஷயம். பாருங்கள், இப்போ வந்து இந்த லாங் குச்சி பாருங்கள் அப்படியே எடுத்துட்டோம். அப்புறம் பாருங்கள், இந்த சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு மூணு இல்லைன்னா நாலு இருக்கும். அதையும் அப்படியே நம்ம இந்த ஆப்போசிட் சைடில் வச்சு லேசாக இழுக்கும் பொழுது பாருங்களேன், நீங்கள் டைட்டாக பிடிச்சி இழுத்தோம்னா அந்த குச்சி கட்டாயிடும். அந்த இலையை மட்டும் அப்படியே பூ மாதிரி லேசாக பிடிச்சி அந்த இலையை மட்டும் அப்படியே உருவுனீங்கன்னா, ஆப்போசிட்டில் அந்த இலையை மட்டும் லைட்டாக பிடிச்சி அப்படியே உருவுனீங்கன்னா இலை மட்டும் வந்துடும். அதே போல் இந்த பழுத்த இலையெல்லாம் சேர்க்கவே கூடாது. முருங்கை இலையில மட்டும் வயிறு கெட்டுரும், டிசென்ட்ரி ஆகும். பழுத்த இலை கண்டிப்பாக பார்த்துட்டு ரிமூவ் பண்ணி ஆகணும். பாருங்கள், இந்த இந்த லா லாங் குச்சி அப்படியே எடுத்துட்டு அப்படியே லேசாக பிடிச்சி பிடிச்சி ஆப்போசிட் சைடில் அந்த நுனியில் இருக்க கீரையை மட்டும் ஒரு விரலால் பிடிச்சிட்டு அப்படியே லைட்டாக ஆப்போசிட்டில் இழுத்தோன்னா அந்த குச்சி அப்படி அப்படியே வந்துடும். நீட்டாக எடுத்துடலாம். இது நம்ம ராகியில் கூட கவல் பிசைஞ்சு வெங்காயம் இலையெல்லாம் போட்டு ராகி மாவில் நல்லா பிசைஞ்சு ரொட்டியாக தட்டினோன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் இந்த கொழுந்து இலையெல்லாம் பாருங்களேன் தனியாக எடுத்து வச்சுருவோம். இது நெய்யில் போட்டு நல்லா கொஞ்சம் முருகிற வரைக்கும் வறுத்துருவோம். தீயாமல் வறுக்கணும். முருகிற மாதிரி வறுத்துட்டோம்னாக்கா எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதை நெய் போட்டு வறுத்து சாப்பிடும்போது அதுவும் அவ்வளோ சத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நான் எப்போ கீரை வாங்கினாலும் முதல்ல இந்த கொழுந்து இலையெல்லாம் தனியாக பிச்சு வச்சுருவேன். சூப்பராக இருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது.